அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில செய்து கொள்கின்ற ஒப்பந்தங்களையும் மார்க்க கடமையைப் போல நிறைவேற்ற வேண்டும் என்ற தொடரிலே ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு கொடுத்துக் கொள்வது, தானம் செய்வது ஆகியவற்றிலே என்னென்ன ஒப்பந்தங்கள் அடங்கி இருக்கின்றன என்பதை பார்த்து வருகிறோம். நாம் ஒரு மனிதருக்கு ஒரு பொருளை இரவலாக கொடுத்தால் அந்த இரவலாக பொருளை கொடுக்கும் பொழுது இந்த வகையில் தான் அதை பயன்படுத்த வேண்டும், இந்த வகைக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற நிபந்தனையோடு இரவல் கொடுப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. நம்ம ஒரு பொருளை கொடுக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு பிடிக்காத ஒரு காரியத்திற்கு அவர் பயன்படுத்தக்கூடாது என்று நம்ம விரும்பினால் அதை ஒரு நிபந்தனையாகவே போட்டுக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அவங்க ஒரு பிரயாணம் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், இன்னும் பல சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகன் இப்னு உமர் என்ற தன்னுடைய மகனுக்கு ஒரு இளம் வயது ஒட்டகத்தை கொடுக்கிறார் பிரயாணம் பண்றதுக்காக வேண்டி. பிரயாணம் போய் கொண்டிருக்கும் போது அந்த இளம் வயது ஒட்டகமா இருக்கிற காரணத்தினால எல்லாத்தையும் முந்திக்கிட்டு போகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட முந்தி வேகமாக செல்கிறது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாரு, என்ன நம்ம ஒட்டகம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்துத என்று மகனை கூப்பிட்டு ஒட்டகத்தை நிப்பாட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நம்ம முந்துறது, அவங்க முன்னாடி போனா நம்ம பின்னாடி தான் போக வேண்டும் என்று கண்டிஷன் போடுறாரு. ஆனா அவர் என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் அந்த ஒட்டகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அது மிஞ்சி மிஞ்சி முன்னாடி போய்கொண்டே இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்க்கிறாங்க, ஒட்டகம் முன்னாடி போறதையும் மகனை பிடிச்சி இழுக்க வைக்கிறதையும் இதையெல்லாம் பார்க்கிறாங்க. பார்த்து என்ன செய்யறாங்க, உமர் எல்லாம் கூப்பிட்டு இங்க வா, இந்த ஒட்டகத்தை எனக்கு நீ விலைக்கு கொடு அப்படின்னு கேட்கிறாங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஹுவலக்க யார சொல்லலாம், விலையெல்லாம் வேணா சும்மா உங்களுக்கு தந்துடுறேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, விலைக்கு தான் வேணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நான் விலைக்கே தந்துடுறேன். அப்பவே விலை பேசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தை விலைக்கு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, இப்னு உமரை கூப்பிடுறாங்க, மகனை கூப்பிடுறாங்க. உங்க தகப்பனார் வந்து தேவையில்லாம தலையிட்டு அப்படி போகாத இப்படி போகாதங்கிறாரு. இப்ப நான் உனக்கு இதை தந்துட்டேன், யா அப்துல்லா இப்னு உமர் தஸ்னா பிஹி மா ஷிஅத, நீ விரும்புனதெல்லாம் செஞ்சுக்க. இந்த ஒட்டகம் தகப்பனாருடைய ஒட்டகமா இருக்கிறதுனால நீ இரவலா யூஸ் பண்றதுனாலதான் அப்படி முந்தக்கூடாது பிந்தக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. இந்த மாதிரி கண்டிஷன் போட ஒரு ரைட் இருக்கிறது. ஆனா இப்ப ஒட்டகம் ஏன் ஒட்டகம், நான் உனக்கு அன்பளிப்பு, தகப்பனார்ட்ட வாங்கி மகனுக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்க. அப்ப நான் உனக்கு தகப்பனார்ட்ட விலைக்கு வாங்கி இப்ப நான் உனக்கு இப்ப அன்பளிப்பா செஞ்சுட்டேன், நீ முன்னாடி போய்க்க, என்னை முந்தக்கூடாதுங்களா ரூல் கிடையாது, நீ ஒட்டகம் நல்ல வேகமா போனா முன்னாடி போய்க்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. புகாரி முஸ்லிம் ஏராளமான நூல்கள்ல இந்த Hadhees ஐ நீங்கள் பார்க்கலாம். இதுல என்ன விளங்குது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஒட்டகத்தை மகனுக்கு கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்ததுனால அவருக்கு ஒரு உரிமை இருக்குன்னு நினைக்கிறாரு. என்ன உரிமை? நீ வேகமா போக கூடாது, நபிகள் நாயகத்தை முந்தக்கூடாது, நீ ஒரு கண்ட்ரோலா தான் வச்சுக்கிறேன்னு அப்படின்னா ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு தான் அதை பயன்படுத்தணும் என்று சொல்றாரு. அதை நபிகள் நாயகம் கண்டிக்கிறார். ஏப்பா இரவல் கொடுத்தது இல்ல, அது எப்படி போனா உனக்கு என்ன அப்படின்னு கேட்காம அவருக்கு உரிமை இருக்கிறத ஒத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க, இதுக்கு சரியான வழி என்னன்னா நம்மளே வாங்கி கொடுத்துருவோம், இது ஒவ்வொருக்கு ரைட் இல்லாம போயிடும், ரைட் நம்மளுடைய ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி இது மாதிரி நம்மகிட்ட ஒருத்தர் வாகனம் கார் கேட்கிறாரு, காரு இரவல வாங்கிக்க, இந்த நாவூர் தர்காக்கெல்லாம் போயிடாத அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், சொல்லி கொடுக்கணும். தீமையான காரியம், பிடிக்காத காரியம், மார்க்கத்துக்கு விரோதமான காரியம், இதுக்கெல்லாம் நீ பயன்படுத்த கூடாது என்கிற கண்டிஷன்ல உனக்கு இதை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி இரவலாக பயன்படுத்தி திருப்பி வாங்குறது. இரவலாக நம்ம ஒரு பொருளை கொடுத்தோமே ஆனால் இரவல் கொடுக்கப்பட்டவருக்கு நம்ம கண்டிஷன் போட ரைட் இருக்கிறது. அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு தான் அவர் பயன்படுத்திக் கொள்ளணும். இந்த நாளுக்கு வேற ஆளுக்கு கொடுக்காதுன்னு இரவலுக்கு கொடுக்கலாம். இரவல் கொடுக்கும் போது ஓன் தேவைக்கு தான் பயன்படுத்திக்கிறேன்னு, நீ இன்னொரு ஆளுக்கு கொடுக்காத அப்படின்னு கண்டிஷன் போட்டா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பொருளுக்கு சொந்தக்காரன் நம்மளா இருக்கும் பொழுது நம்ம விருப்பத்தின்படிதான் அதை யூஸ் பண்ண முடியாது. இப்படி இரவல்ல கூட இருக்கிறது, இவ்வளவு ஒப்பந்தங்கள் இருக்கிறது, கண்டிஷன் இருக்கிறது. அதே மாதிரி இந்த இரவல் இல்லாம அன்பளிப்புகள் இருக்குல்ல, அன்பளிப்புகள்ல கூட நம்ம நிறைய விஷயங்களை தப்பா அன்பளிப்புன்னு வழங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு கூட நம்ம பார்க்கலாம், திருமணத்தை ஒட்டி நிறைய அன்பளிப்புங்கிற பேர்ல பெண் வீட்டார்கள் சுரண்டுறாங்க. டௌரி வாங்குற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க. அது பத்தாதுன்னு சொல்லி சீர சீராட்டி என்று பல பொருள்களை என்ன செய்யறாங்க, நகையாக காராக வீடாக பல விதமான பொருள்களை வாங்கி கொடுக்கிறார்கள். வாங்கி கொண்டு என்ன சொல்றாங்க, இது அவங்க அன்பளிப்பாக தானே கொடுக்குறாங்க, நாங்க கேட்கலாம் இல்லையே, கேட்காம அவங்களா தான் கொடுக்குறாங்க. சில பேர் கேட்டு வாங்குறாங்க, சில பேர் கேட்காமல் என்ன செய்யறாங்க, அவங்க தருவதை வாங்கி கொள்றாங்க. கல்யாணத்தை திருமணத்தை ஒட்டி இது மாதிரியான பொருள்களை வந்து அவங்க வாங்கி கொள்கிறார்கள். நாங்க கேட்கல, அவங்க பிள்ளைக்கு அவங்க தர்றாங்க என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தி செய்யறாங்க. அப்ப இதெல்லாம் அன்பளிப்புல சேருமா? கேட்காம கொடுத்தால் கூட மறைமுகமாக இந்த கேட்கக்கூடிய தன்மை இருந்தால் அதுக்கு பேர் அன்பளிப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவுல சொன்னார்கள், ஒரு மூமினுடைய பொருள் இன்னொரு மூமினுக்கு எப்ப ஹலால் ஆகும் என்று சொன்னால் மனம் உவந்து மனம் ஒப்பி மன விருப்பத்தோடு எதை கொடுக்கிறானோ அதை தவிர வேறு எதுவும் ஹலால் ஆகாது. இப்ப நான் ஒரு பொருளை கசந்து கொண்டு கொடுத்தால் அது உங்களுக்கு ஹலால் இல்லை, வேற வழியே இல்லையே கொடுத்தான் ஆக வேண்டி இருக்குது என்று கொடுத்தால் அது உங்களுக்கு ஹலால் ஆகாது. மனம் ஒப்பி தரணும். ஒருத்தனுடைய பொருளை இன்னொருத்தனுக்கு ஹலால் ஆவதாக இருந்தால் அது வியாபாரத்தின் மூலமாக இருக்கட்டும், அன்பளிப்பின் மூலமாக இருக்கட்டும், அல்லது வேற இரவல் மூலமாக இருக்கட்டும், அது எப்படி வந்தா தான் ஹலால் ஆகும்? மனம் ஒப்பி மன விருப்பத்தோட அது தந்தால் தான் ஹலால் ஆகும் என்று மார்க்கம் சொல்கிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் ஜக்காத்து வசூலிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. இந்த வரதட்சணை வாங்குறாங்கல்ல, கேட்காம எங்களுக்கு தர்றாங்க, அதனால வாங்கிக்கிறோம் என்று சொல்றார்களே, இவர்களுக்காக வேண்டி இந்த Hadhees ல ஒரு பாடம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் வசூலிப்பதற்காக வேண்டி பலரை அனுப்புவாங்க. அதுல ஒரு ஆள் அனுப்புறாங்க. போனவர் நிறைய வசூல் பண்ணிட்டு வர்றாரு. ஜக்காத் நிதியெல்லாம் திரட்டி கொண்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி கொண்டாந்து வைக்கிறார். வைக்கும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹாதா லக்கும் வ ஹாதா உஹுதிய இலைய. அந்த கொண்டு வந்த பொருள் அப்படி ரெண்டு பார்ட்டா பிரிக்கிறார். ஒரு பகுதியை தூக்கி இந்த பக்கம் வைத்துக் கொண்டு, இதுதான் ஜக்காத்துக்கு வந்தது, இது எனக்கு தந்தாங்க அப்படிங்கிறார். ஜக்காத்து வசூலிக்கு நீங்க அனுப்புனீங்க, ஜக்காத்தெல்லாம் கலெக்ட் பண்ண பிறகு நீ வச்சுக்கேன்னு எனக்கு தந்த பொருள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி கொண்டாந்து ரெண்டா பிரிச்சு போடுறாரு. இது கொஞ்சமா தான் இருந்திருக்கு, அளவு நமக்கு சொல்லப்படல. ஒரு பகுதியை ஜக்காத்து ஒப்படைக்கிறாரு, இன்னொரு பகுதியை ஒழிக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வைத்து விட்டு இது ஜக்காத்துக்கு தந்து இந்தா இருக்கிறது, இது எனக்காக தந்தாங்க அப்படிங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்ட உடனே அவருக்கு ஏதாவது அறிவுரை சொல்லியிருக்கலாம். அவருக்கு அறிவுரை சொல்லல. ஏன்? இது ஒரு பயங்கரமான நோய், இது வந்து எல்லா மக்களுக்கும் அறிவிக்கணும், இவருக்கு மட்டும் சொன்னா பத்தாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டாங்க. உடனே வச்ச உடனே மக்கள் எல்லாம் கூப்பிடு அப்படின்ட்டாங்க. மக்கள் எல்லாம் கூட்டி வச்ச உடனே மெம்பர்ல ஏறிக்கொண்டு உடனே மக்களுக்கு சொல்றாங்க, மக்களே, நாம ஒரு ஆளை ஜக்காத்தை வசூலிப்பதற்காக அனுப்புகிறோம், அவர் போய்விட்டு வந்து என்ன செய்கிறாரு, இது எனக்கு தந்தது, இது உங்களுக்கு தந்தது அப்படி என்று சொல்கிறார். இவருக்கு தர்றதாக இருந்தால் ஹல்லா ஜலச ஃபீ பைத்தி அபீஹி, ஹல்லா ஜலச ஃபீ பைத்தி உம்மிஹி, இவர் ஒரு வாப்பா வீட்டுல அத்தா வீட்டுல இருந்து பார்க்கட்டுமே, அவங்க அம்மா வீட்டுல இருந்துக்கிட்டுமே வருதான்னு பார்ப்போம். இவருக்கு உரியதா இருந்தா இவர் தேடி கொண்டாந்து கொடுத்தாங்களா? நான் அனுப்புன வேலைக்கு போனதுனால அவர் கொடுத்தாங்க. அப்ப இவருக்கு கொடுத்தது என்று இவர் சொல்கிறாரே, இவர் தன்னுடைய வீட்டில இருந்தால் வந்திருக்குமா? தன்னுடைய அத்தா வீட்டில இருந்தா வந்திருக்குமா? தன்னுடைய அம்மா வீட்டில இருந்தா வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு விளக்குறாங்க. அப்ப இவர் கேட்டுலாம் வாங்கல, இவருக்கு தான் கொடுக்கிறார்கள். கொடுத்தாலும் இவருக்கு உரியது அல்ல. ஏன் கொடுத்தாங்க? ஒரு கணக்கோட தான் கொடுப்பான். இல்ல கிற்கணா கொடுக்கிறதுக்கு இவர் ஜக்காத்து வசூலிக்க போயிருக்கிறாரு, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் குறைவா எடுத்துக்கிட்டேன், ஒரு மட்டமான ஒட்டகத்தை வாங்கிட்டு போட்டேன், அதுக்கு தானே கொடுக்குறாங்க. ஜக்காத்து வசூலிக்க போன ஆளுக்கு ஜக்காத்து இந்தாப்பான்னு கொடுத்துவிட்டு எவனாச்சும் அள்ளி கொடுப்பானா? மாமாவோ மச்சானா சொந்தமா இருந்தா கொடுப்பாங்க. இந்த ஜக்காத்து வசூலிக்க போனாலும் வெளியூர் ஆளு, ஜக்காத்து யார்கிட்ட வசூலிக்க போனாலும் அவங்களுக்கு எந்த சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, நட்பு இல்லை, உறவும் இல்லை, முன்ன பின்ன தெரியாது. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள் வந்து கேட்கும்போது உங்கள்ட்ட சேல் டாக்ஸ் ஆபீஸ் வந்து வரி வாங்க வர்றான், வரியை கொடுத்துவிட்டு ஒரு 500 ரூபாய் கொடுத்து யாரா கொடுப்பீங்களா? வரி வசூலிக்க ஒருத்தன் வர்றான்னு சொன்னா வரியை கொடுப்பீங்க. வரியை கொடுக்கும் போதே கசந்து நொந்து வெறுத்து இவனுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்குன்னு நினைச்சிட்டு தான் கொடுப்பீங்க. வரியை அப்படித்தான் இருக்கிறது. வரியை கொடுத்துவிட்டு இந்தாங்க வரி 500 ரூபாய், இந்தாங்க இந்த 100 ரூபாய் நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் என்னமோ கோல்மால் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறாரு, வரியில கொஞ்சம் சலுகை காட்டணும்னு எதிர்பார்க்கிறாரு. இவர் ஒழுங்கா கவனிக்க கூடாது, ஒழுங்கா கணக்கெடுக்க கூடாது என்பதற்காக வேண்டி இதை கொடுக்கிறார், எலும்பு துண்டை போடுறாருன்னு அர்த்தம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. நான் ஒரு வேலைக்கு